ஹாய் உறவுகளே, ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க நான் வந்திருக்கேன். பட் ஸ்கிப் பண்ண முக்கியமான தகவல் என்னவென்றால், இப்போ மானிட்டேஷன் ஆகிருக்கும் இல்லையா? மானிட்டேஷன் ஆனவங்க வந்து சீக்கிரம் டாலர் அச்சீவ் பண்ணணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்மளுக்கு டாலர் வந்து நம்மளுக்கு எப்படி புதுசாக ஓப்பன் பண்ணுவாங்க, புதுசாக மானிட்டேஷன் ஆனவங்களுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வீடியோ எப்படி போகிறதுன்னு சரியாக தெரியாது. அது உண்மை தானே? பட் என்னென்னா, இப்போ ரூல்ஸ் வந்து யூடியூப்பில் கொண்டு வந்திருக்காங்கன்னா 3 மாதத்துக்குள்ளேயே நம்ம டாலர் எய்ம் பண்ணணுமா, $100 அச்சீவ் பண்ணி 3 மாதத்தில் சம்பளம் எடுத்தாகணுமா. அப்படி எடுக்கலைன்னா நம்மளோட மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடும்னு சொல்கிறாங்க. இது சத்தியமாக எனக்கே புரியல. தயவுசெய்து புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணவங்க யாராக இருந்தாலும் சரி, மானிட்டேஷன் கேன்சல் ஆகிறதுக்கு முன்னாடி டாலரை அச்சீவ் பண்ண பாருங்கள். அதுக்கான வழி என்னென்னா, நீங்கள் நிறைய வீடியோ போடணும். உங்களுக்கு பெஸ்ட்டான ஐடியா வந்து வீடியோ போடுறது தான். நார்மல் வீடியோ நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்கள் பேசியோ, உங்களோட வில்லேஜில் இருந்தாலும் சரி, கிராமத்தில், பட் சிட்டி எங்கே இருந்தாலும் அன்னாட வீடியோ எடுத்து நீங்கள் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சீக்கிரம் ரீச் ஆகும். கரெக்டாக போடுங்க. அப்படி போட்டால் மட்டுமே தான் நீங்கள் டாலர் அச்சீவ் பண்ணலாம். 3 மந்த்துக்குள்ளேயே டாலரை அச்சீவ் பண்ணலைன்னா நம்மளோட மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடும்னு ஒரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன். அதனால தான் உங்கள்கிட்ட நான் அதை ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? நம்ம வந்து யூடியூப் சேனல் இருக்கோம். நம்ம வந்து யூடியூப்பில் இருக்கிறதுனால நீங்கள் யாரோ நான் யாரோ கிடையாது. நம்ம எல்லாமே ஒரு குடும்பம், சரிங்களா? நீங்களும் இதில் சம்பாதித்த வந்திருக்கீங்க, நானும் இதில் சம்பாதித்த வந்திருக்கேன். எல்லாருமே வசதி கிடையாது. ஏதோ ரொம்ப இல்லைனாலும் கொஞ்சம் மந்த்லி ஒரு 8,000 வந்தால், 8,000 தான் நம்மளுக்கு மேக்ஸிமம் க்ரெடிட் ஆகும். அந்த 8,000 வந்தால் நம்மளோட குடும்ப செலவுக்கோ நம்ம வீட்டுக்காருக்கு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அவருக்கு ஒரு சப்போர்ட்டாக ஒரு ஆறுதலாக இருக்கலாம்னு சொல்லி தான் எல்லாருமே இதுக்குள்ளே நம்ம வரோம். நீங்களும் சரி நானும் சரி, வேறு எந்த எண்ணமும் இல்லை, வேறு தப்பான நோக்கமும் நமக்குள்ளே கிடையாது. அதுக்காக தான் சொல்கிறேன், அந்த நல்ல எண்ணத்தோடு தான் சொல்கிறேன். தயவு செய்து வீடியோ போட்டு அந்த வீடியோ எப்படி க்ரோத் பண்ணுறது அப்படின்ற முயற்சி கொண்டு போங்க. நானும் அதை தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சரியா? மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சானா அது டாலரும் கேன்சல் ஆகிடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எந்த சதவீதம் உண்மைன்னு சொல்லி தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ப்ளீஸ் தயவு செய்து நீங்கள் வந்து இந்த தவறை யாரும் செஞ்சிடாதீங்க, சரிங்களா? 3 மந்த்துக்குள்ளே எப்படியாச்சும் மானிட்டேஷனை எய்ம் பண்ணி $100 அச்சீவ் பண்ணுற வழியை பாருங்கள். ஏனோ தானோ லைவ் போடாதீங்க. லைவ் போடுற நேரம் வீடியோலேயும் கவனத்தை செலுத்துங்க, அது ரீல்ஸ்லேயும் கவனத்தை செலுத்துங்க. எப்படி போகணும் என்ன போகணுன்றதை தெரிஞ்சு முயற்சி பண்ணி அதோட வழியில் நீங்கள் பயணித்தால் மட்டுமே தான் நம்ம யூடியூப்பில் சாதிக்க முடியும், அச்சீவ் பண்ண முடியும், சரிங்களா?
எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கு பிறகு உங்களோட முடிவு என்னவோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, சரியா? நீங்கள் என்னோடய ஃபேமிலின்றதுனால இது உங்களுக்கு நான் தெரிவிச்சிருக்கிறேன். ரொம்ப நன்றி உறவுகளே. என்னோடய சேனல் புதுசாக யாராச்சும் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆனில் போட்டுக்கோங்க. நீங்கள் புதுசாக யாராச்சும் என்னோடய சேனலை பார்த்தாலும் என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நானும் சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you. Bye friends. Thank you so much. I love you to all.